சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குல தெய்வம் ஆலயத்திற்கு நாம் சென்றால் அங்கிருந்து வரும் பொழுது நமது வேண்டுதல்கள் தெய்வம் ஏற்றுக்கொண்டதா இல்லையா என்பதனை பற்றி ஒரு சிறு விளக்கம் பார்க்கலாம். நிறைய பேருக்கு நாங்க குலதெய்வத்துக்கு போய்கிட்டு தான் இருக்கோம், ஆனா எங்க வீட்டுல கஷ்டம் அப்படின்னு சொல்றது உண்டு. குலதெய்வத்திற்கு நிறைய வேண்டுதல்கள் செய்கின்றோம், இருப்பினும் கஷ்டமாக உள்ளது அப்படிங்கிறத பத்தியும் சில கருத்துக்கள் இருக்கின்றன. குலதெய்வத்துக்கு நாம தவறாம போய்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல கஷ்டம் இருக்கிறதுக்கு எந்த விதமான சந்தர்ப்பத்திலையும் கஷ்டங்கள் வராது. அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டாலே நமக்கு அவங்க நம்ம பிள்ளை வந்திருக்காங்க அப்படின்னு ஆதரவாக நம்மை செயல் நடத்துவார்கள். அப்படி இருக்கும்போது கஷ்டம் எவ்வாறு சூழ்கின்றது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இப்போ குலதெய்வத்துக்கு நாம போகும் பொழுது ஒரு நல்ல சகுனங்கள், நல்ல நேரங்கள், முதல்ல வீட்டுல பூவாடைக்காரி என்னும் ஒரு தெய்வம் நம்ம கூடவே இருக்கும். அது நம்ம இல்லத்து தேவதைகள்னு சொல்லலாம். நம்ம வீட்டை காக்கின்ற தேவதைகளும் இருப்பாங்க. நம்ம இல்லைன்னா நம்ம குலத்தை சார்ந்த பூவாடைக்காரி அப்படின்னு ஒரு கன்னி வழிபாட்டு முறை அனைவரது இல்லத்திலும் இருக்கும். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு முந்தின தினமோ அன்று அந்த கன்னி வழிபாட்டு முறையை சிறிய அளவிலாவது செய்யணும் அப்படின்னா இளநீர் வாங்கி வைத்து வழிபடலாம், அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடலாம், அல்லது மஞ்சள் நீர் வைத்து கண்ணாடி வளையல்கள் அனைத்தும் மங்களகரமான பொருட்கள் வைத்து வழிபட்டு விட்டு நாம் செல்லலாம். அது குலதெய்வத்திற்கு போகும் பொழுது நாம் அனுமதி வாங்கி கொண்டு செல்வது போல் ஆகும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஆண் வாரிசு தான், பெண் வாரிசே கிடையாது அப்படின்னு. அப்படி இருக்கவே இருக்காது. பெண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். அந்த தெய்வத்தை வணங்கி விட்டு தான் நாம அந்த நம்ம வீட்டுக்கு பக்கத்துல உள்ள தெய்வத்திற்கும் கற்பூரம் ஏற்றி அவங்களையும் வணங்கிட்டு தான் நம்ம குலதெய்வத்துக்கே போகணும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். உடனடியாக உடனே குலதெய்வம்னா உடனே சட்டுன்னு நம்ம கிளம்பவும் முடியாது. அப்படி கிளம்பணும் நமக்கு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா நம்ம இந்த வழிபாட்டு முறைகளை முடிச்சிட்டு நம்ம போகணும். அப்படி போய் அங்க நம்ம குலதெய்வத்தை எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ அதை நம்ம கொடுக்கணும். அங்க குலதெய்வத்துக்கு விளக்கு எறிவதற்கு நிறைய எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், பட்டு புடவைகள் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள், குங்குமம், கதம்ப பொடி, அபிஷேகத்துக்குரிய பொருட்கள் அனைத்தும் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் மாவிளக்கு போடணும், சர்க்கரை பொங்கல் வைக்கணும், நிறைய விளக்கு ஏற்றலாம். ஏன்னா குலதெய்வத்துக்கு நம்ம அடிக்கடி போறதில்லை, வருடம் ஒரு முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை நாம் போவதுண்டு. அப்போ நம் மனம் செழிக்க செழிக்க அவர்களுக்கு நம்ம நிறைய செய்யணும். நம்ம செய்யறத தெய்வம் எதிர்பார்க்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளுடைய குலதெய்வத்திற்கு நாம நிறைய செய்யணும், கை நிறைய செய்யணும். அவர்களுக்கு திருமாங்கல்யம் எடுத்து சாற்றலாம். திருமணமே உங்க வீட்டுல நடக்கல அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்திற்கு திருமாங்கல்யம் எடுத்து சாற்றலாம். தெய்வத்தை நன்றாக 9 முறை, 18 முறை, 108 முறை வலம் வரலாம், அடி பிரதட்சணம் செய்யலாம், அங்க பிரதட்சணம் செய்யலாம். உங்கள் உடம்பை உருக்கி அங்கே என்னென்ன வழிபாட்டு முறைகள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு நீங்க உட்காரும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
எங்கேயோ இருந்து நான் ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். சில பேருக்கு அந்த அம்மன் மடியில இருந்த எலுமிச்சம்பழம் விழும், கீழே பூமியில விழும் அல்லது பூ விழும். அவங்க உடனடியாக ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அல்லது அங்க கோவில் மணி அடிக்கும் பொழுது பழம் விழுவதற்கும் அந்த மலர் விழுவதற்கும் சரியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கண்கள்ல ஒரு சொட்டு கண்ணீராவது வெளியில வந்துரும். இப்படிலாம் ஒரு சிம்டம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வம் நமது வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அர்த்தம். அப்போ இதெல்லாம் தெரியாம தான் நாம வீட்டுக்கு வந்தோடனே குலதெய்வம் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையாங்கிற ஒரு மனமே நமக்கு சொல்லாது. கண்டிப்பாக ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னே நமக்கு தெரியும். இப்படிதான் இருக்கும். குலதெய்வம் நமது வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் நம் மனது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வரும்போது சரி, போகும்போதும் சரி, பஸ்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, ட்ரெயின்ல போனாலும் சரி, தூங்கக்கூடாது. போகும்போது வரும்போது கூட நீங்க தூங்கிடலாம். ஆனா குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது தூங்கவே கூடாது. சிறு பிள்ளைகள் தூங்கலாம். அந்த வீட்டில் மூத்த பெண் ஆண் 2 பேர் இருப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக அவர்கள் தூங்காம போகணும். தூங்கிக்கிட்டே போகவே கூடாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படியும் குலதெய்வம் கோயிலுங்கிறது ரொம்ப தூரமாக தான் இருக்கும். நம்ம நைட்டு நேரத்துல தான் எழுந்திருச்சு எல்லாமே செய்வோம். நமக்கு டயர்டா தான் இருக்கும். இருப்பினும் நாம் தூங்கிய கண்களோடு போகக்கூடாது. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அவங்கள தூக்கத்தில் கூட அவர்களது திருநாமத்தை, அதாவது உங்க குலதெய்வத்தோட பெயரை உச்சரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். எவ்வளவு முறை சொல்லணும் அவ்வளவு முறை சொல்லலாம். அதுல 1000மும் இருக்கலாம், லட்சமும் இருக்கலாம். உருக்கள் எத்தனை குரு நீங்க ஏத்துறீங்களோ அத்தனையும் அவர்களை போய் சேரும். அவர்களுக்கு பூமாலை பொன்மாலையை விட இந்த சொல் மாலை, அதாவது அவர்களுடைய பெயர் கொண்ட திருநாமங்கள் அவர்களுக்கு அந்த மாலையாக தொடுத்து அவர்கள் போடும் பொழுது உங்களுக்கு ஒரு உன்னதமான உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். அதனை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். போகும்போது பாட்டு கேட்டுக்கொண்டு, அரட்டை அடித்துக்கொண்டு, பேசிக்கொண்டு இதெல்லாம் செல்வது சரி, சிறு பிள்ளைகள் கூட செய்து கொள்ளலாம். வீட்டில் பெரியவர்கள் இந்த தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது. இப்போ நாம செய்யறதை பார்த்து குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள். குலதெய்வம்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, குலதெய்வம்னா அவங்களுக்கு இப்படிதான் செய்யணும், குலதெய்வம்னா நம்ம பயபக்தியோடு அவங்க கிட்ட போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். குலதெய்வம் என்று நீங்கள் சென்றாலே மஞ்சள் நிறைந்த துணி நிறைய காணிக்கை நீங்கள் செலுத்தணும். அப்ப இதெல்லாம் தெய்வம் எதிர்பார்க்குமா என்ற ஒரு கேள்வியே தவறு. நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கொடுப்பதில்லை, அள்ளி அள்ளி நம்ம கொடுத்தாலும் இன்னும் கொடுக்கணும் அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். அதே மாதிரி நம் குலதெய்வத்திற்கு நாம கொடுக்கணும். அங்கே உங்களுடைய பங்கு நிறைய இருக்கணும். அந்த சுவாமிக்கு உங்களுடைய பங்கு நிறைய இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது பூஜையை அந்த தெய்வங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளும். அப்புறம் பள்ளி சத்தம் போடும் அங்கேயே, அப்போ அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். இப்படி மேல்படி நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். இதுல எது நடந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதலை தெய்வம் ஏற்றுக்கொண்டது என்று அர்த்தமாக நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம். இவ்வாறு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.